Praise the Lord. Jesus in Me Ministry சார்பாக உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். எலியாவின் 40 நாள் முழங்கால் யுத்த ஜெபத்திலே தேவனாகிய கர்த்தர் ஏழாவது நாளை காண கிருபை செய்திருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. இன்றைக்கு நாம் எதற்காக ஜெபிக்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது, நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். ஆமென். இந்த வார்த்தையை அடிப்படையாக வைத்து நாம் ஜெபிக்க போகிறோம். நாம் அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுக்கிறவர்களாக தேவன் நம்மளை மாற்ற போகிறார். ஆமென். நம் கைகளின் பிரயாசத்தை ஆசீர்வதிக்க போகிறார். நாம் எத்தனை நாளைக்கு ஏந்தின கரங்களாக இருக்கிறது, நம்முடைய கரங்களை தேவனாகிய கர்த்தர் இந்த நாள்ல இருந்து கொடுக்கிற கரங்களை மாற்ற போகிறார். ஆமென், ஹல்லேலூயா. நம்ம அநேக அப்படி கடனுங்கள், ஒரே ஒரு சின்ன கடன் தான் வாங்கியிருப்போம். பார்த்தீங்கன்னா அதை அடைக்கிறதுக்கு இன்னொரு இடத்துல ஒரு கடன் வாங்குறது, அப்புறம் அது நெருக்கிறாங்கன்னு சொல்லி அந்த கடனை அடைக்க இன்னொரு இடத்துல கடன் வாங்குறது, இப்படியா 1 2ஆகும், 2 4, 4 8, இப்படி பெருகிக்கிட்டே தான் போக முடியாது. அது ஃபுல் ஸ்டாப் பண்ண முடியாது. ஆனால் கர்த்தர் இன்றைக்கு அப்பேற்பட்ட அநேக கடனால் நிறைய ஜனங்கள் பாதிக்கப்பட்டு, ஐயோ எதுக்கு தான் வாழ்கிறோமோ, செத்து போயிடலான்னு கூட நினைக்கிறாங்க. அந்த ஜனங்களை தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கு விடுதலையாக்க போறார். ஆமென். அவங்களுக்குள்ள ஒரு மனம் திரும்புதல் உண்டாகும்படியா, இனிமேல் நம்ம கடன் வாங்கக்கூடாது, வாங்கின கடன்களை சீக்கிரமா அடைக்கணும் அப்படின்ற எண்ணத்தை தேவன் தரும்படியாய் இன்றைக்கு நாம் ஜெபம் பண்ணுவோமா? எல்லாரும் கண்களை மூடி ஜெபிப்போம். ஹல்லேலூயா. உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளுக்காக, இந்த வேலைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஐயா. இந்த நாளை உம்முடைய கரங்களை கொடுக்கிறோம் கர்த்தாவே. நீ கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஐயா. நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய் என்ற வாக்குத்தத்த வார்த்தை எங்க வாழ்க்கையில அப்பா நிறைவேறும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினால. நாங்கள் அநேகருக்கு கொடுக்கிற கரங்களை என் கரங்களை மாற்றுங்கப்பா, எங்க கரங்களை பலப்படுத்துங்க ராஜா. ஆண்டவரே தகப்பனே, நாங்கள் ஏந்தின கரங்களுடைய காலங்கள் எல்லாம் போகட்டும் ஆண்டவரே. இனிமே நாங்கள் கொடுக்கிற கரங்களை, என் கரங்களை நீங்க ஆசீர்வதிங்க ராஜா. ஆண்டவரே, நாங்கள் வாங்கின இடத்துல எல்லா கடன்களையும் அடைக்க நீங்க கிருபை பாராட்டும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினால. வேத வசனம் இப்படியாய் சொல்லுது ஆண்டவரே, அப்பா கடன் வாங்கினவன் கடன் கொடுத்தவனுக்கு அடிமைன்னு சொல்லி ஆண்டவர், இந்த அடிமைத்தனத்தின் ஆவிகள் இயேசுவின் நாமத்தினாலே நிர்மூலமாக்கப்பட்டு போகட்டும் ராஜா. ஆண்டவரே, இந்த கடன்ற அடிமைத்தனத்தின் ஆவிகள்லேருந்து சிக்கப்பட்டு தாப்பா தவிக்கிற ஜனங்களை கர்த்தர் தாமே நீங்க விடுதலையாக்குங்க தகப்பனே. ஒரு விடுதலை உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஐயோ எப்படி கட்டுவனோ இந்த காரியங்களை, ஐயோ கடன்காரங்க வந்துருவாங்களே அப்படின்னு சொல்லி அநேக பேர் அப்பா வயிற்றுல நெருப்ப கட்டிட்டு அங்கலாய்த்து கொண்டு இருக்கிறாங்க. எப்படியாவது யாராவது உதவி செய்ய மாட்டாங்களா, யாராவது வந்து பணம் கொடுக்க மாட்டாங்களான்னு சொல்லி ஆண்டவர் தவித்து கொண்டு இருக்கிறாங்க. ஆண்டவரே, நீங்க அவங்களுக்கு அற்புதத்தை செய்யுங்க ஆண்டவரே. அதை கட்டக்கூடிய வழியை என் கர்த்தர் தாமே நீங்க உண்டாக்கி தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. ஒரு வாசலை திறந்து கொடுங்க ராஜா. அப்பா நீங்க ஒரு அற்புதத்தை செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. தேவ வல்லமை கடந்து போகட்டும் ஆண்டவரே. அப்பா தகப்பனே, இனிமே அங்க கடன் வாங்காதபடி அப்பா தகப்பனே அநேகர் கொடுக்கிற கரங்களை கர்த்தர் உங்க கரங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக ராஜா.
ஆண்டவரே அப்பா அவங்களுக்குள்ள ஒரு மாற்றங்கள் உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினால. அப்பா இனி வரைக்கும் வாங்கின கடன் எல்லாம் போதும் ஆண்டவரே, அதெல்லாம் அடைக்க உதவி செய்யுங்க. இனிமே அவங்க கடன் வாங்காதபடி நீங்க அவங்கள ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அவங்க செய்யற தொழிலை ஆசீர்வதிங்க, அவங்க வேலைக்கு போற இடங்களை ஸ்தலங்களை ஆசீர்வதிங்க அப்பா. நீங்க அப்படியாய் அவங்கள ஆசீர்வதித்து பெருக பண்ண போற தயவுக்காக கிருபைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. எல்லா தகப்பனே இந்த கடன்ற அடிமைத்தன ஆவிகள் விலகட்டும் இயேசுவின் நாமத்தினால. ஆண்டவர் இந்த கடனால் அநேக ஜனங்கள் தற்கொலைக்கு நேராக கடந்து போறாங்கப்பா. அதனால அநேக தகப்பனே அப்பா உயிர்கள் மாய்க்கப்பட்டு கொண்டிருக்கு இயேசப்பா. இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கக்கூடாது இயேசுவின் நாமத்தில. இந்த கடன்கள் எல்லாம் அடைக்கத்தக்கதாய் தேவன் நீர் வழி வாசலை உண்டாக்கி தருவீராக. இந்த நெருக்கங்கள் எல்லாம் மறையட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. தேவன் தாமே இந்த ஜெபத்தை யார் யாரெல்லாம் தகப்பனே அப்பா கண்ணீரோடு கவலையோடு எனக்கு ஒரு அற்புதம் நடக்காதான்னு சொல்லி எதிர்பார்த்து காத்திருக்கிறாங்களா அந்த ஜனங்களுக்கு ஒரு விடுதலை உண்டாகும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஜெபத்தை கேட்கிற வேளையில கர்த்தர் நீர் இடைப்படுவீராக. அவர்களுக்குள்ள தகப்பனே அப்பா ஒரு அற்புதம் நடக்கட்டும் ராஜா. அவங்க பொருளாதாரத்தை ஒரு அற்புதம் நடக்கட்டும், அவங்க குடும்பத்தை ஒரு அற்புதங்கள் நடக்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. தேவன் தாமே ஜனங்கள் அப்பா அநேக ஜனங்கள் கடன்ல தவிக்கிற எல்லா ஜனங்களும் இந்த கடன்களை எல்லாம் அடைத்து அப்பா சந்தோஷமாய் சமாதானமாய் வாழ தேவன் நீங்க கிருபை செய்யுங்க ராஜா. நீர் அப்படியாய் செய்கிறதுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.